OH cinema நேயர்களுக்கு வணக்கம். போகும் இடம் வெகு தூரம் இல்லை. இந்த படத்தை பற்றி உங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. சமீபத்தில் வந்ததில் சிறந்த தமிழ் படம் வாழை திரைப்படம் வந்துச்சுல, கொட்டுக்காளி வந்துச்சுல, அது திரைக்கு வரும்போது அதோடு சேர்ந்து வந்த திரைப்படம் தான். அது ஊடகங்கள்லேயும் பத்திரிகைகள்லையும் நாளிதழ்கள்லையும் மாத இதழ்கள்லையும் வார இதழ்கள்லையும் வாழை படத்தை பற்றியும் கொட்டுக்காளி படத்தை பற்றியே பேசி எழுதி இப்படி வந்ததுனால, இப்படி வந்து ஒரு படம் இப்படி வந்துச்சா, எப்போ வந்துச்சு அப்படின்ற அளவுக்கு இந்த படம் வந்து அப்படியே ஆரம்பத்தில் அந்த முதல் வாரம் அப்படின்னு இருக்குல்ல, போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்றது இருக்குல்ல, முதல் 4-5 நாட்களுக்கு மக்களுடைய பார்வைக்கு படம் போகவில்லை. 5 நாட்கள் கழித்து இந்த படத்தை பார்த்தவங்க யூடியூப்பில் பேச ஆரம்பித்து, முகநூலில் பேச ஆரம்பித்து, ஃபேஸ்புக்கில் எல்லாம் நிறையா எழுதி அப்படின்னு வரும்போது அப்போ தான் இந்த படத்தை பற்றி பேச்சே வருது. நல்ல படம், சிறந்த படம், வெரி குட் ஃபில்மு. அது இன்னும் சொல்லப்போனால் சில பேர் வாழையை விட இது நல்ல படம்னு கூட சில பேர். வாழை வந்து சோகக்கதை, இது வந்து ஒரு அருமையான மாறுபட்ட அட்டம்ப்ட்டு, டிஃப்ரெண்ட்டான மூவி, கலகலப்பான படம், காமெடி கலந்த காட்சிகள் கொண்ட அருமையான திரைக்கதையை கொண்ட சிறந்த திரைப்படம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு நான் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இதனுடைய ரைட்டப்பை படித்தேன். ரைட்டை படித்தோடனே அவுட்லைன் வந்து இதுதான் கதை அப்படின்ற மாதிரி போட்டு 5க்கு 3 ஸ்டார் போட்டிருந்தான். 3 ஸ்டார் போட்டிருந்தா குட் ஃபிலிம்னு அர்த்தம். 3 ஸ்டார்ஸ் போட்டிருக்கே அப்படின்னு. இதுக்கான வாழைக்கும் 3 ஸ்டார் தான் போட்டிருந்துச்சு. வாழைக்கும் 3 ஸ்டாரு, இதுக்கும் 3 ஸ்டார். அப்போ வாழை படம் நல்ல படம், குட் ஃபிலிம். வாழையை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன். முதல் நாளே முதல் காட்சியே நான் பார்த்தாச்சு, மக்களோடு அமர்ந்து திரையரங்கில். எனக்கு பிடித்த படம் வாழை, என் மனதில் இடம் பிடித்த திரைப்படம் அப்படி வச்சுங்க. உங்கள் மனசுலலாம் எப்படி இடம் பிடிச்சோ அதேமாதிரி என் மனசுலையும் இடம் பிடிச்சி வாழை திரைப்படம். கொட்டுக்காளியும் நான் பார்த்துட்டேன். அப்போ இந்த திரைப்படத்திற்கும் 3 ஸ்டார் போட்டிருந்து அப்படின்னும் போது, அப்போ நல்ல படமாக இருந்தால் தானே 3 ஸ்டார் போடுவாங்க. அப்போ இந்த படத்தை நம்ம கட்டாயம் பார்த்தே ஆகணுமே அப்படின்றக்காக திரையரங்கில் போய் இந்த திரைப்படத்தை பார்த்தேன். உண்மையாகவே ஒரு சிறந்த திரைப்படம், அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படம். எப்படி அருமையாக திரைக்கதை அமைப்பது அப்படின்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக உள்ள திரைப்படம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அந்த படத்தினுடைய இயக்குனர் அப்படின்னு வருது இல்லையா, அந்த படத்தினுடைய இயக்குனர், அதனால தான் மைக்கேல் கே ராஜா அவர் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். அந்த இயக்குனருக்கு இது முதல் படம். நான் படம் பார்த்த உடனே ப்ரொடியூசர் புதுசு, டைரக்டர் புதுசு, டைரக்டர் ஆல்ரெடி படங்கள்லாம் பண்ணவர் கிடையாது, இதுதான் ஃபஸ்ட்டு ஃபிலிம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கொட்டுக்காளின்னா ஏற்கனவே அந்த டைரக்டர் வந்து கூழாங்கல்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. மாரி செல்வராஜ் ஏற்கனவே படங்கள்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு. இது அப்படி இல்லை, இது முதல் படம், ப்ரொடியூசருக்கும் புதுசு, டைரக்டருக்கும் புதுசு அப்படி வச்சுங்களேன். அப்படி வரும்போது vimal கதாநாயகன், karunas கதா இன்னொரு கேரக்டர் அப்படி வச்சுங்களேன். டிஃப்ரெண்ட்டான ஒரு மேட்டர் எடுத்திருக்காங்க. அதாவது ஒரு வயசான பெரிய ஒருத்தர் வந்து இறந்தாச்சு, இறந்தாருன்னா ஆளெல்லாம் காமிக்கல, ஒரு டெட் பாடி போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணப்பட்டு ஜிஹெச்சில் வந்து அந்த பாடியை வந்து கொடுத்து திருநெல்வேலிக்கு இந்த பாடியை கொண்டு போய் ஒப்படைக்கணும். அமரர் ஊர்தி அப்படின்னு இருக்குல்ல, அமரர் ஊர்தியில் இந்த டெட் பாடியை ஏற்றியாச்சு. அமரர் ஊர்தியினுடைய ஓட்டுநர் டிரைவர் வந்து vimal. vimal கொண்டு போய் திருநெல்வேலியில் அந்த இறந்தவருடைய மகன்கிட்ட கொண்டு போய் இந்த பாடியை ஒப்படைக்கணும். இந்த பாடி கூட யாரும் கிடையாது, இறந்த உடல் கூட வந்து யாருமே ஆளுகள்லாம் யாரும் வரல, ஒன்லி ஓட்டுநர் மட்டும்தான். நீ கொண்டு போய் அங்கே போய் சேர்த்தாச்சு அப்படின்னா 25,000 ரூபா அதுக்கு பணம் தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவருடைய ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டடு, அதுக்கு 25,000 ரூபா பணம் கொடுக்கணும் டெலிவரிக்காக. இந்த பாடியை கொண்டு போய் சேர்த்து அங்கே கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு வந்து இங்கே வந்து மருத்துவமனையில் வந்து கொடுத்தாதான் இவர் மனைவிக்கு குழந்தை பிறக்கும். இது நிலைமை. இந்த டெட் பாடியை வச்சு எடுத்துக்கிட்டு vimal வந்து ட்ராவல் பண்ணி போகிறாரு. சென்னையை தாண்டி போகும்போது ஆக்சுவலாக ஒரு கூத்து கலைஞர், நாடக நடிகர், தெருக்கூத்து கலைஞர், கூத்து கலைஞராக இருக்கக்கூடிய நளினமூர்த்தி அப்படின்ற கதாபாத்திரத்தில் வரக்கூடிய karunas வந்து ஏறுறாரு. அவர் கையில் காசு கிடையாது. திருநெல்வேலி ஏரியாவுக்கு அவர் போகணும், பஸ்ஸில் போகிறது கூட காசு இல்லை. கையில் இருக்க காசை வந்து கூட இருக்கக்கூடிய நண்பர் ஒருத்தர் வந்து அவருக்கு கஷ்டமாக இருந்துச்சு, சிரமமாக இருந்துச்சு, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை போது கையில் இந்த 2000 ரூபாய் தூக்கி அவர் கையில் கொடுத்தாச்சு. இப்போ தான் பஸ்ஸுக்கு போகிறதுக்கு நம்மகிட்டே காசு இல்லையேன்னும் போது ஓசியில் யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணி கூட்டு போக மாட்டாங்களான்ற மாதிரி அவர் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு டோல்கேட் பக்கத்தில் வரக்கூடிய இந்த அமரர் ஊர்தி வருது. அமரர் ஊர்தியை இப்போ யாராவது அப்பப்போ நின்றுரும், யாராவது ஒரு ஆள் தள்ளி விட்றதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்படிப்பட்ட நிலைமை விமலுக்கு. அந்த நளினமூர்த்தி கதாபாத்திரத்தில் வரக்கூடிய karunas வந்து அந்த வண்டியில் ஏறிக்கிறாரு. இப்போ கருணாஸுக்கு ஊர் போய் சேர்றதுக்கு ஒரு வாகனம் வேணும், விமலை பொறுத்தளவு தள்ளி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவி அப்படின்ற பட்டில் karunas இந்த ரெண்டு பேரும் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போய் பயணம் செஞ்சு போகும்போது என்ன நடக்கிறது, அந்த ட்ராவலில் நடக்கிறதா ரோட் மூவி அப்படின்னு சொல்கிறோம்ல, ரோடு மூவி. இது மதுரைக்கு போயிருந்த இடத்துல எதிர்பாராத திருப்பம்னு சொல்லலாம். படத்தினுடைய மிடில் ஆஃப் the film என்னென்ன, இவர் வந்து அப்படி இறங்கி போய் பக்கத்தில் இருக்க டாஸ்மாக்கில் போய் சரக்கு அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருவார் karunas. அங்கே போய் சரக்கு அடிச்சு அப்படின்னு போகும்போது இவர் காணோம்னு சொல்லிட்டு தேடி வந்து vimal அங்கே தேடி வந்துடுவார். ரெண்டு பேரும் திரும்பி போய் வாகனத்தில் உட்காந்து அப்பப்போ அங்கேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். ஃபோன் வந்துட்டு எங்கே வர்றீங்க, எந்த இடத்துல வர்றீங்க, எந்த இடத்துல வர்றீங்கன்ற மாதிரி அவங்க நிலமை ஊரில். இப்போ என்னென்னா திரும்பி வந்த பிறகு பார்த்தா டெட் பாடி இல்லை, டெட் பாடி காணாமல் போச்சு. வாகனத்தில் டெட் பாடியே இல்லை. டெட் பாடி எங்கே போச்சு, யார் தூக்கிட்டு போனாங்க, எதுக்கு தூக்கிட்டு போனாங்க? இப்போ அங்கே வந்து இந்த டெட் பாடியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த டெட் பாடியை போய் அடக்கம் பண்ணி பக்கத்துலேயே பக்கத்து வீட்டில் வந்து திருமணம் நடக்க போகுது, பெண் அழைப்பு நடக்கணும். இந்த சடங்கு முடிஞ்ச உடனே அவங்க அந்த மேட்டரை ஸ்டார்ட் பண்ணணும். அவங்க நச்சரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்னங்க டெட் பாடி எப்போங்க வரும், எப்போங்க வரும், நான் இங்கே எப்போ எங்கள் வீட்டில் வந்து எப்போ வந்து கல்யாண மேட்டரை எப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுன்ற மாதிரி அவங்க நிலமை. வேலை ராமமூர்த்தியினுடைய மகளுக்கு கல்யாணம் பக்கத்தில். இப்படி யோசித்து பாருங்கள். இப்போ பியூட்டிஃபுல் ஸ்கிரிப்டு. இந்த டைரக்டர் எப்படி இப்படி ஒரு ஸ்கிரிப்டை பண்ணி அப்படின்றது இருக்குல்ல, இது என்ன மேட்டர்னா, சரி அதுக்கப்புறம் என்ன நடக்குது, டெட் பாடி என்னாச்சு, யார் தூக்கிட்டு போனாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அங்கே போன இடத்துல கடைசி வரை போய் இவங்க என்ன நடந்துச்சு, அதுக்கு பிறகு இவர் 25,000 ரூபா கொண்டு வந்து கட்டி தான் இதை பண்ணணும் அப்படின்னா கட்டினாங்களா, இவருக்கு மனைவிக்கு குழந்தை பிறந்துச்சா, இதெல்லாம் பின்னாடி இருக்கக்கூடிய மேட்டர்கள். அதை நீங்கள் படத்தை பார்த்துக்குங்க. ஆக்சுவலாக அந்த படத்தினுடைய கதையை சொல்கிறதுக்காக இந்த மேட்டருக்காக இது பண்ணல. இந்த படத்தினுடைய டைரக்டர் இருக்காங்கல்ல, இந்த டைரக்டருடைய மேட்டரை வந்து பார்த்தேன். அந்த மைக்கேல் கே ராஜா, அதை ஒரு திரைக்கதை உருவாக்குறது, ஒரு படத்தை எடுப்பதுன்றது ஒரு பெரிய விஷயம் இதுன்றது ஒன்று. இதுக்கு பிறகு என்னென்னா, இவர் இப்படிப்பட்ட ஒரு கதையை எழுதி வச்சுக்கிட்டு தனித்தனி தயாரிப்பாளர்கள்ட்ட போய் இந்த கதையை எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி போய் இந்த டைரக்டர் போய் சொல்லியிருக்காரு. வேறு வேறு தயாரிப்பாளர்கள்ட்ட இப்படி ஒரு கதையை கொண்டு போய், இன்னும் அவருடைய லாங்குவேஜில் சொல்கிறதா இருந்தால் 3 தயாரிப்பாளர்களை ஏற்கனவே போய் பார்த்தாங்க அந்த கதையை. 3 ப்ரொடியூசர்கிட்ட அந்த கதையை சொன்னேன். இன்னும் சொல்லப்போனால் எப்படின்னா, என் கதையை கேட்டு அந்த 3 பேருமே தூங்கிட்டாங்க. அதாவது 3 தயாரிப்பாளர்கள் கதை சொல்லி இந்த ரோட்லேயே இப்படி நடக்கிற சம்பவம் அப்படின்னும் போது அவங்க அது பொறுமையாக இல்லை, இந்த கதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே தூங்கிட்டாங்களாம் 3 பேருமே. அந்த 3 தயாரிப்பாளர்களுமே வேறு வேறு காலகட்டத்தில், வேறு வேறு நாட்களில், வேறு வேறு பீரியடில் நான் போய் சொன்னேன். ஆனால் அந்த 3 பேருமே ஃபுல் கதையை கேட்கல. நான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்க 3 பேருமே தூங்கிட்டாங்க. 3 பேரை தூங்க வைத்த கதை இது அப்படின்றது ஒன்று. அதுக்கு பிறகு இவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த கதையை ஃபுல்லாக செதுக்கி வச்சு இப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கணும், வேறு என்னத்தை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த கபாலி விஸ்வந்த் அப்படின்ற ஒரு நடிகர் இருக்கார்ல, அவரையும் குரு சோமசுந்தரம் இருக்காங்க, இவங்க 2 பேரை வச்சு ஒரு ட்ரெய்லர் மாதிரி ப்ரோமோ பேட்டர்னில் ஒன்று தயார் பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர் அப்படியே தயார் பண்ணி அதை வச்சு ஏதாவது முயற்சி பண்ணி யாராவது ப்ரொடியூசரை பிடிக்க முடியுமா அப்படி இப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு. அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. ஒர்க் அவுட் ஆகாமல் போய் வேறு ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போய் இந்த கதையை சொல்லி, அந்த தயாரிப்பாளர் கிட்டத்தட்ட ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் டைரக்டர்ன்றதை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நாளில் அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். அப்படி வச்சுங்களேன். அந்த முன்பணமும் கொடுப்பது அப்படின்ற முடிவாகி அப்படிருக்கும்போது இப்போ இதுக்கிடையில் இவங்க வீட்டில் வந்து பண தேவையெல்லாம் இருக்குது. இவர் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்து அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுக்கு சில கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சுன்னா அந்த கமிட்மெண்ட்ஸ்லாம் தீர்த்துடலான்ற மாதிரி அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே ஆவலாக அந்த பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பணம் கொடுக்க போகிற நிலையில் அந்த ப்ராஜெக்டை அவருக்கு அந்த ஆள்னால, அந்த ப்ரொடியூசர்னால் பண்ண முடியாமல் போய் அந்த ப்ராஜெக்ட்டு ட்ராப்பு. அப்போ வந்து பண்ண முடியாமல் போச்சு, அட்வான்ஸே கைக்கு வரல. அது யோசிச்சு பாருங்கள், அப்போ எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகி இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். அதுக்கு பிறகு இவர் வந்து என்னையா இது, இந்த கதையை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் ட்ரை பண்ணி ஒன்றுமே நடக்காமல் போய் அப்படி இப்படின்னு வரும்போது ஒன்று செய்வோம், வேறு ஒரு கதையை வேணால் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு வேறு ஒரு கதையை ரெடி பண்ணி வேறு ஒரு கதைக்கு திரைக்கதை அமைத்து அப்படின்ற பேட்டர்னில் அவர் ஏதோ ட்ரை பண்ணிக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த திரைக்கதையை, அந்த ஏற்கனவே வந்து ஒரு இன்னொரு கதையை ரெடி பண்ணார்ல, அந்த கதையை ஒரு நடிகர்கிட்ட வந்து சொல்லி அந்த நடிகர் வந்து கிட்டத்தட்ட அந்த கதையில் அவரே படத்தை தயாரித்து அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்கும்போது அந்த நடிகர் நடித்த ஒரு திரைப்படம் திரைக்கு வந்து படம் ஓடவில்லை, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுன்னு அப்படின்னு சொன்னார்ல, கொஞ்ச நாள்ன்றது என்ன, 3 வருஷம் வெயிட் பண்ணி அந்த காரியம் நடக்காமல் போய் அந்த நடிகர் படம் ஃப்ளாப் ஆன உடனே படம் தயாரிக்கும் எண்ணத்தையே அவர் கைவிட்டு விட்டார். 3 வருஷம் வெயிட் பண்ணி அப்படி ஒரு விஷயம் நடக்கவில்லை. அதுக்கு பிறகு சரி, இந்த கதை தான் இப்படி ஆயிடுச்சு, மீண்டும் நம்ம வந்து ஏற்கனவே பண்ணி வச்சோம்ல அந்த டெட் பாடியை எடுத்துகிட்டு அமரர் ஊர்தியில் ரோட்டில் கொண்டு போகிறாங்கன்னு இருக்குல்ல, அந்த கதையவே மறுபடியும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தூசி தட்டின்னு இருக்குல்ல, தூசி தட்டி இந்த கதையை மறுபடியும் இது திரைக்கதையை ஏற்கனவே பண்ணி வச்ச கதையை எடுக்கிறாரு இந்த டைரக்டர் மைக்கேல் கே ராஜா. எடுத்து இந்த ப்ரொடியூசர் இதான் வந்து இப்போ புதுசாக இந்த படத்தை இப்போ திரைக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்ற அந்த தயாரிப்பாளர் இருக்கார்ல, அவர் வந்து சிவா கில்லாரி அப்படின்னு அந்த தயாரிப்பாளருடைய பேர். அவர்கிட்ட போய் இந்த கதையை சொல்கிறாரு. அவர் வந்து கதையை கேட்டு, கதை நல்லா இருக்குப்பா, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இந்த படத்தை நான் தயாரிக்கிறேன், ஆனால் உடனே பண்ண முடியாது, நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணு, ஆனால் நிச்சயமாக நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. கொஞ்ச நாள் அப்படின்றது எத்தனை வருஷம்? 3 வருஷம். மறுபடி 3 வருஷம், 3 இயர்ஸ், 3 இயர்ஸ் வெயிட் பண்ணியிருக்காரு. 3 வருஷம் கழித்து இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. vimal கதாநாயகன், karunas கதை கூட வரக்கூடிய கேரக்டர். அப்படி வரும்போது vimal சொல்லியிருக்காங்க, ஏன்னா படத்துலேயே நான் ஆரம்ப காலத்தில் பேசாமல் சைலண்ட்டாகவே வர்றேன், சும்மா வெறுமனே வந்து அமரர் உறுதியை ஓட்டிக்கிட்டே போகிறேனே தவிர ஒரு வார்த்தையும் பேசலை, பக்கத்தில் இருக்கக்கூடிய karunas தான் பேசிக்கிட்டே வர்றாரு, நான் சைலண்ட்டாகவே அமைதியாகவே வந்துக்கிட்டு இருக்கேன். இப்படி வந்து படம் ஃபுல்லாகவே பெரும்பாலான காட்சியில் நான் அமைதியாகவே வந்துக்கிட்டு சைலண்டாகவே வந்துக்கிட்டு இருந்தால் எப்படி அப்படின்னு. இல்லை, நீங்கள் ஏற்கனவே வந்து நிறைய பேசி சண்டை கண்டையெல்லாம் போட்டு காதல் காட்சியெல்லாம் நடித்து அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே பல படங்களில் தான் நடிச்சிட்டிங்களே, இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பண்ணுங்கள். இன்னும் சொல்லப்போனால் வளவளன்னு பேசுகிறத விட அமைதியாக இருக்கிறதுன்னு இருக்குல்ல, அமைதியினுடைய பவர் பெருசு.
அமைதியினுடைய சக்தி பெருசு, அமைதி is more powerful than words அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த அமைதிக்கு பெரிய சக்தி இருக்குன்றது நான் நிறைய பேர் வந்து உணர்ந்திருக்கேன், கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த டைரக்டர் வந்து கன்வின்ஸ் பண்ணி, நீ விமலை கன்வின்ஸ் பண்ணுறதுனா சாதாரண விஷயமா, ஒரு ஹீரோவை கன்வின்ஸ் பண்ணி விமலுக்கு சம்மதிச்சுன்னு சரின்னு சொல்லி தலையாட்டி ஒத்துருக்காருல்ல, யோசிச்சு பாருங்கள். உண்மையாகவே படத்தில் வந்து ஆரம்ப காட்சியில் பல சீன்களில் vimal பேசவே மாட்டாப்புல. vimal பேசுகிறது ரொம்ப பின்னாடி தான் பேசுவாப்புல. ரொம்ப அந்த பேசுகிறது கூட ரொம்ப கம்மியாக ஒரு வரி ரெண்டு வரி தான் இருக்கும் விமலுடைய டைலாக். நிறைய karunas நிறைய பேசுவார். ஆக்சுவலாக vimal ரொம்ப கம்மியாக தான் பேசுவாப்புல படத்துலேயே. அதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உண்மையாகவே அந்த டைரக்டர் நினச்சது கரெக்ட் தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகு அந்த படம் திரைக்கு வந்து அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் நீங்கள் அந்த படத்தை பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த படத்தை அப்ரிஷியேட் பண்ணி பாராட்டி புகழ்ந்து அருமையான திரைப்படம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் வந்து இப்போ இதுவரை அந்த போகும் இடம் தூரம் இல்லை இருக்குல்ல, அந்த படத்தை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா திரையரங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு, போய் பாருங்கள். ஒரு அருமையான திரைப்படம், சிறந்த திரைப்படம். அந்த இயக்குனர் மைக்கேல் கே ராஜாவை வந்து நிச்சயமாக மனம் திறந்து நீங்கள் கட்டாயம் பாராட்டுவீங்க. ஒரு அருமையான திறமை வாய்ந்த நல்ல திரைப்பட இயக்குனர் தமிழ் பட உலகிற்கு கிடைத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி மனசுக்குள் பாராட்டுவீர்கள். இன்னொன்று சொல்ல போனால் இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுன்னு என்ன, திரையரங்கில் படத்தை பார்க்காம விட்டாச்சுன்னா அப்புறம் பின்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து ஓடிடியில் வரும்ல, ஓடிடியில் வந்த பிறகு இப்போ ஜமா படம், ராயன் இந்த படங்கள்லாம் வந்து ஜமா வந்து கிட்டத்தட்ட அந்த படம் திரைக்கு வரும்போது நான் திரையரங்கில் போய் பார்த்துட்டு ஆகா ஓகோன்னு தலையில் வச்சு கொண்டாடினேன். ஆனால் அந்த படத்தை எத்தனை பேர் இங்கே பார்த்தாங்க? கடைசியில் பார்த்தோன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் ஓடிடியில் பார்த்துட்டு அந்த படத்தை தலையில் வச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க, எப்படிப்பட்ட படம் எப்படிப்பட்ட படம்னு சொல்லி. அப்போ நான் பேசினேன், இதெல்லாம் மிகச்சிறந்த திரைப்படம், சமீபத்தில் தமிழ் பட உலகிற்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த நடிகர் கம் இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டினேன், புகழ்ந்தேன். யோசிச்சு பார்த்தா இன்றைக்கி நிச்சயமாக வந்து இந்த படத்தை திரையரங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓகே, ஒருவேளை திரையரங்கில் பார்க்கக்கூடிய சூழல் உங்களுக்கு இல்லாமல் போய் பின்னாடி ஓடிடியில் பார்த்துன்ற மாதிரி ஒரு சூழல் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு நிச்சயமாக இந்த படத்தினுடைய இயக்குனர், போகும் இடம் வெகு தூரம் இல்லை படத்தினுடைய இயக்குனர் மைக்கேல் கே ராஜாவை மனம் திறந்து பாராட்டுவீர்கள், தலையில் வைத்து கொண்டாடுவீர்கள் என்பதை மட்டும் என்னால் உறுதியாக கூற முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.